அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்றையும் சிந்திக்கிறீங்க? அப்படிலாம் யோசிக்காதீங்க.
சார், அப்போ தஞ்சாவூரில் இந்த டீச்சர் படுகொலை, அதே போல் வந்து இந்த வழக்கறிஞர் வெட்டினது, அதை எப்படி பார்க்குறீங்க
இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான். இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை. இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒசூர் நீதிமன்றம், அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க. வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா? சுற்றி அத்தனை பேர் நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா? அவங்களும் குற்றவாளி தானே. ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார். ஒரு கல் எடுத்து எறிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம். அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே. அப்படிதான் பார்க்கணும். அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது. அது அந்த மாதிரி இருக்குது சமூகம். இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலைன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு. அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப்பண்ணோம். அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சு அதை களைய முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கொலை பண்ணுறாங்க, இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க, இன்னொன்று என்னது மாதிரி குத்துறாங்க. இந்த மாதிரி செயல்கள் தொடர்ச்சியாக நடந்துருக்கு. இப்போ யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல். ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்து காட்டுது.
ரஜினி சாரோட சந்திப்பு எது எ- எதன் அடிப்படையில் சார் சந்திப்பு? அது
நான் ஏன் சந்தித்தேன், எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க. நீங்களா ஒன்று போடுறீங்க. வேற என்ன சொல்றது?
சார்? அந்த அதானி
சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்? திரைப்படம் பேசுவோம், அரசியல் குறித்து பேசுவோம், அது பேசியிருப்போம்ல, அதுதான் செய்தி. அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்க முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே.
தனிச்சு போயிருக்கேன்.
தனியாக சொல்லுங்க. வேற என்ன?
சார் அந்த அதானி அதானி அமெரிக்கா குற்றச்சாட்டு பிடிவாரண்ட் வச்சிருக்காரு சொல்லுங்க.
அதானியோட கூட்டு வச்சிருக்க இவங்களுக்கும் ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும். இவங்க தானே பேசுறாங்க. இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும்போது அதானியை பேசுனதை நீங்க பார்த்தீங்க.
அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு. அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கிறதெல்லாம் அவரு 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 இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன? எப்படிப்பட்ட ஆட்சி? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டுல மட்டும் இந்த நியாய விலை கடையில, அதாவது ரேஷன் கடையில அரிசி மட்டும் தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால சிந்தி இருக்குன்றாங்க.
ம் பேப்பர்லாம் வந்து
ஓராண்டுல சிந்தனதான் எடுத்து வித்தே இல்லை. அது
இங்கிலீஷ் மேகசின்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது, அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு, எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா? என்ன சொல்லுங்க? சாக்கு அது அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளோ ஓட்டையாவா இருக்கு? இல்லை ஆட்சி ஓட்டையா இருக்கு? அரிசி ஓட்டையா இருக்கா? ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு. அது எதுக்கு ரேஷன் கடை வரைக்கும் கொண்டு போய் விற்கிறீங்க? இங்கேயே வித்துட்டு போயிட வேண்டியதானே. எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க. சரி, அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, உங்களெல்லாம் கேட்கிறேன், யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர், ஒரு பணக்காரர், உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, யாரை சந்திச்சார்? ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை? யாரை சந்திச்சார், என்ன பேசுனாங்க, எதுவுமே இல்லையே. ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இது
சங்கி சங்கி என்றால் தோழர்னு சொல்லிக்கிறீங்களா? அது
சங்கின்னா தன் நண்பன் இருக்குது. இப்ப நான் நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா, அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்கீல்ல, நீங்க நீங்க எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்க? இல்ல லுங்கியா அங்கியா? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல. என்கிட்ட கேட்டா நான் அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல. நான் அவரை சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்களே, நீங்க அப்ப சங்கியா இல்ல ஜிங்கியா? அதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ ஒரு கேள்வி கேட்டு மடக்குறீங்களா அதெல்லாம்? ஏங்க சும்மா அது
சார் இப்போ
ஐயா ஒரு
ஏதாவது
சார் இப்போ வடகிழக்கு பருவமழை நல்லா ஓரளவுக்கு பரவாயில்லாம பெஞ்சிட்டு வந்து விவசாயிங்க வந்து நெல் விதைப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் ரகம், நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான். அதனுடைய நெல் வந்து முளைப்பு தன்மை இல்லை. ஆனால் நம்ம மானியத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார்பாக விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணுறாங்க. அது வந்து முளைப்பு தன்மையே இல்லை. விவசாயிங்க போயிட்டு அதை முறையிடுறாங்க. நாங்கள் இனிமேல்ட்டு அதை கவர்மெண்ட்டுக்கு அதை ஸ்டேட்டுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு. அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான். அந்த நாற்றங்கால் பண்ணை அமைச்சு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணுறாங்க.
அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு? விவசாயிக்கு பாதிப்பு. அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு?
இல்லை விவசாயிகளுக்கு நீங்கள்
ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு? எங்களுக்கு நீங்க மண்ணள்ள முடியல, மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு, அதெல்லாம் பாதிப்பு. இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு?
இல்லை விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நபர்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு.
இது நான் என்ன செய்யணும்னு சொல்லு. நான் நான் வேணா போராடுறேன், பேசுகிறேன், அதை தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன். அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண்குடி மக்களினுடைய நல்வாழ்வு விதை இருக்கா? இந்தியாவில் விதை இருக்கா? விதை இருக்கா? நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா? நெல் விதைகள் வச்சிருக்கீங்க. எல்லாம் சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க. இப்போ போயிட்டு இவன்ட விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும், காய்க்கும், அதுக்குள்ளே விதை இருக்கும். எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா? முளைக்காது. மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க. இப்போ விதை அண்ணன் முளைக்கிற திறன் இல்லை, முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? ஒரு தடவை கொடு, நான் விதை பண்ணை வச்சு விதைகளை சேகரிச்சுட்டு இருக்கேன். எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்கிறாரு. அதை பெருக்கி தாரேன், நீ நல்லபடியாக விதைச்சி விளைவி. இப்போ என்னட்டுன்னு நான் கை நீட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. கை நீட்டி கட்டளையிட்டு அதை சரி செய்கிற நிலைமைக்கு என்னை ஆக்கு, அப்புறம் பேசு.
சார், உங்க தலைவர் தனித்து போட்டியிடுறீங்க, உங்க தலைமையில வேற யாருன்னா கட்சிகள் உங்க தலைமையில வந்து இணைஞ்சா அது கூட்டணியா ஏத்துக்குவீங்களா?
சரி.
எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம். பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க. சரியா? எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம், உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க.
சரி.
இது வந்து
தொடர்ச்சியா புதிய தலைமுறையில வந்து தப்பா ப பரப்பிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி கட்சியில இருந்து சேர்ந்துட்டாங்க, இதுல சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம். நாங்கள் தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம். அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
வேணாம் வேணாம்.
எங்களுடைய ஸ்லீப்பர் செல்லாம் அனுப்பி வைக்கிறோம்.
சரிங்க, போதும்.
நன்றி.
நன்றிண்ணா.
போய் போடுங்க அப்படியே.